இந்த வீடியோ பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, எங்கள் கூட சேர்ந்து இந்த பாராயணத்தை நீங்களும் தொடங்குங்க. கண்டிப்பாக முருகன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை வேல்மாறல் மூலமாக நிகழ்த்துவார். ஓம் நற்பவி, ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நிறைய எளிய பதிகங்களும் மந்திரங்களும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் பலனடைங்க, முருகனுடைய அருளை பெறுங்க. இன்றைக்கி நம்ம வேல்மாறலில் 12வது பாடல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலையும் 6 முறை பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் 64 பாடல்களையும் நம்ம பண்ண போகிறோம். அதில் இன்றைக்கி 12வது பாடல். ஏற்கனவே நம்ம 11 பாடல்களை பண்ணியாச்சு. இன்றைக்கி 12வது பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்த உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்த அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்த அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.